வீரானதோ எம லோகம் சென்றது காராமசிவின் மாமிசத்தை அணு இவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஐந்து பங்காக போட்டார்கள் அதிலே முதல் பங்கானதை இரண்டாவது நாராயணமூர்த்தி எடுத்துச் சென்றார் மூன்றாவது பங்கானதை பிரம்ம எடுத்துச் சென்றார் நான்காவது பங்கானதை வீர ஜாம்பகன் எடுத்து சென்றார் ஐந்தாவது பங்கானதோ யாருமே எடுக்காமல் இருந்தது அதை பார்த்தா சிவபெருமான் இந்த பூலோகத்திலே பூமாதேவியின் பூமி பாரம் தீர்க்க வேண்டும் இந்த காராமசுவின் மாமிசத்தின் மகிமையை நாம் அறிய வேண்டும் என்றால் யாரை கேட்டால் தெரியும் என்று யோசித்து அடே வீர ஜாம்பக என்று ஆண்டவனின் கேட்டு அடியனும் ஓடி வந்து பார நமஸ்காரம் செய்து இந்த காரணம் என்னவென்று அடே வீர ஜாம்பகா உனக்கு உன் தாய் பேர் தந்தை பேர் தெரியுமா என்று கேட்டா சிவபெருமான் சுவாமி எனது தாயே சமுத்திரம் எனது தந்தையே சூரியன் எனது பெயிரோ வீர ஜாம்பகன் என்று வைத்தான் அடே வீர ஜாம்பகா பார் உலகிலே பூமாதேவியானவள் முதல்

எடுத்து வைத்திருக்கும் நான்காவது பங்கு தோலானது அதிலே வாராகும் படமாகும் வண்ண கயிறாகும் பாசிக்க மேலமாகும் வெங்கட தமுக்காகும் ஆயிரம் குதிரைக்கு அங்கு படியாகும் மூவாயிரம் குதிரைக்கு முதுகு பட்டையாகும் என்று சொன்னார் ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா அப்போது யாருமே எடுக்காமல் நிற்கின்ற ஐந்தாவது பங்கு ஏற்கடா உதவும் என்று கேட்டார் சுவாமி யாருமே எடுக்காமல் நிற்கின்ற ஐந்தாவது பங்கு அது சாணமானது அதிலே நீரிட்டு கரைத்து சீர்கட்ட வீட்டினை பூசி மொழிகினால் மூதேவி துளைந்து ஸ்ரீதேவி பெருகும் மீதம் உள்ளது எடுத்து உருண்டையாக உருட்டி வெயிலிலே உணர்த்தி அக்கினிலே கிட்டு எரித்தால் நெற்றிக்கு நல்ல திருநீர் என்று சொன்னான் வீர ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா காராம்பசுவின் சத்தின் மகிமையை அறிந்து கொண்டேன் அடுத்து திசையின் திருப்பல நினலா என்று கேட்டா சுபபுருமான் சுவாமி வடக்கே வளலந்துரை தெற்கே தேவர்கள் துறை மேற்கே மேலந்துரை கிழக்கே ஜாம

பிறந்த பின்னே ஈம சடங்கை முடிக்க சங்கிமே பிறந்தது என்று சொன்னான் வீர ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா நீ கால் போனோம் மொழ துண்டி வாய்க்கரிசி வழிபிண்டம் இதையெல்லாம் வாங்கி தின்றி வயிறு பிழைக்க நீ ஒரு சுடு பறகு நின்று உன்னை சோதித்து பார்த்தனடா என்று கேட்டா சிவபெருமான் சுவாமி நான் கால் போனோம் மொழ துண்டி வாய்க்கரிசி வழிபிண்டம் இதையெல்லாம் வாங்கி தின்ற போதிலும் கடமைக்கு கட்டுப்பட்டு அடிமையாக இருக்கின்ற நான் இதை அறியாமல் எப்படி இருக்க முடியும் என்று கேட்டான் வீர ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா இந்த பார்த்திற்கோ பரமனான் பிறந்தேன் இந்த பூலோகத்திலே சுடு பறையனாய் நீ பிறந்தாய் இனிமேற்கொண்டு பறையனும் நீயும் ஜாதி என்று அங்கே மங்களம் பாடி வெங்களை பறையெடுத்து கொடுத்தார் கரத்திலே பறையை பெற்ற வீர ஜமகன் அடி ஏனுக்கு என்ன கட்டல என்று கேட்டான் எட்டு பதினாறு கோணம் சென்று இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் பால் பொழிக பூ மலரே பழதாரே பழமுதிரே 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 பழமுதிரை என்று பூலோகத்திலே வீர பறையாடல் சாற்றி வந்தால் வயதானவர்கே இந்த பூமா தேவியின் பூமி பாரம் தீர்மானம் என்று சொல் ஆசுபருமான் சுவாமி நான் பூமி வாரம் தீர்க்க பறைசாற்ற வேண்டும் என்றால் எதை தின்றி எதன் மீது ஏறி எப்படி சாற்ற முடியும் என்று கேட்டான் சாராயமும் கல்லையும் கலந்து வைத்திருக்கிறேன் வாடா என்று சொன்னா சொன்னபெருமன் ஐயனின் வார்த்தைப்படி மதுபானத்தை தான் அருந்தி வெள்ளை மதையானை மீதேறி அமர்ந்து அதிகாலை நேரத்திலே காளி கோவலை அடைந்து அம்மனே அம்மனே ஜாம்பகன் ஜாம்பகனின் குரலை கெட்டு சக்தியோ கண் விழித்து பச்சரிசி பல்கடித்து பராசக்தி எழுந்து நின்று ஏழு கதவை திறந்து எதிரே வந்து நின்றால் காளிகாதேவி சக்தியை பார்த்தவுடன் சாராயம் நிலை மறந்து கால் நடுங்கி கரண் நடுங்கி உடல் நடுங்கி நின்றான் வீராஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா வெள்ளியும் முளைக்கவில்லை விடியற்கால பிறக்கவில்லை இந்த அன்னை எழுப்பிய காரணம் என்னவென்று கேட்டால் காளிகா தேவி தாயே ஆத்திரம் அடைய வேண்டாம் தேவர்கள் ஒன்று கூடி வேதங்கள் பலம் ஓதி வெங்கல பறை கொடுத்து வீர

காய் உதிரே கனி உதிர ஆறு மாதத்து பின்ன மலர் உதிர மூன்று மாதத்து பின்ன முடங்கிவிட ஒரு மாதத்து பின்ன முதல் போக ஏழு மாதத்து என்று சாற்றி வருகிறான் பறை அதை பார்த்தா சிவபெருமான் வீர ஜாமகனை தடுத்து நிறுத்தி அடே வீர ஜம்பகா உன்னை எட்டு பதினாறு கோலம் சென்று இரவென்றும் பாராமல் பகல் என்றும் பாராமல் பால் பொழிக பூ மலர பழதாரே பழமுதிரே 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 என்று வீர பறையான சாற்றி வர சொன்னால் நீ சாராய மயக்கத்திலே கஞ்சா வெறினிலே தண்ணிலே மறந்து சுய கிழந்து

கட்டளை என்று கேட்டா சுவர்மன் சுவாமி பெர் பட்ட பாவிகளை எல்லாம் பாம்பு குழி பள்ளிக்குழி அட்டக்குழி அரணக்குழி என்று சொல்லக்கூடிய ஏழா நரகத்திலே தள்ளி கீழா நரகத்திலே இடுவார்கள் சுவாமி என்று சொன்னான் வீரஜாமகன் அதே வீரஜாமகன் அப்போது புண்ணியம் செய்தவர்களுக்கே என்னடா கட்டளை என்று கேட்டா கேட்டான் சுவாமி நான் புண்ணியம் செய்தவரை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு புண்ணிய காணிக்க கொடுத்தால் புண்ணியம் செய்தவரின் கட்டளையை சொல்கிறேன் என்று சொன்னான் வீரஜாமகன் சுவாமி புண்ணிய காசு போறங்க கோடு சாமி ஐயா லாஸ்ட் அங்க தான் போறீங்க புண்ணிய காசு தச்சன சாமி சாமி தச்சன போடுறவங்க போடுங்க புண்ணிய காசு போறங்க போடுங்க சாமிங்க லாஸ்ட் ஐயாங்க எங்க தான் போறீங்க வேற எங்க இல்ல முடிஞ்சுது அதே வேகன் புண்ணியம் செய்தவருக்கு என்னடா கட்டளை என்று கேட்டார் சுவாமி நான் புண்ணியம் செய்தவரை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு புண்ணிய புண்ணியம் செய்தவரின் என்று பால் பழங்கள் தான் கொடுத்து தான் வைத்து இப்போது சொல்லடா செய்த புண்ணியத்தை என்று சொன்னா சுபபெருமான் சுவாமி பாமரம் வரும் பூமரம் வைத்தவரும் மகிலேற மதுசூர் வரும் தாய் தந்தையை தெய்வமாக நினைத்தவரும் வரும் வருமான

அரு நலனை கண்டு அவர் செய்த பாவத்தை நீக்கி புண்ணியத்தை அறிந்து சொர்க்க மளிக்க வேண்டும் என்று கேட்டான் வீரஜாம்பகன் அடைய வீர ஜாம்பகிலே புண்ணியங்களுக்கு பரிகாரம் இருக்கிறது என்றால் எண்ணமானது ஈரேறட்டும் என்று எனக்கு வரமளித்தார் சிவபெருமான் அந்த ஐயத்திலே வரம் பெற்ற அடியவன் வீர ஜாம்பகன் தான் இன்று விதி முடிந்து வந்திருக்கும் அருள் என்னும் நலனை கண்டு அவர் கால் கட்டி விழ்த்து கை கட்டி விழ்த்து சாலோக சாமீப சாரூப சாய் ம் என்று சொல்லூடிய நான்காம் பதவி ஆகிய பாட்டே நம்ம நீங்க சிவனடியை சேர்ந்து சிவலோகம் அடைந்து அடைந்து முக்தி அடைந்து மோட்சம் அடைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனிடத்தில் வரம் பெற்ற அடியவன் இன்று மண்ணை வெட்டி வெளி உடல் எழுத்து உயிர் வளர்த்தேன் சத்தவ சிவலோகம் போக வாழ்ந்தவர் வைகுண்ணம் போக மயானத்தை காத்த அரிச்சந்திரா விழி விடு மயானத்தை கட்டி காக்க எந்த சுடலக்காலிய கதவத்திர முன்ன பின்ன பின்ன முன்ன மோடத்தை திருப்பு முகத்தை